ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இன்றைக்கி வந்து ரெண்டு பப்பிகளை வந்து நம்ம அடாப்ஷன் கொடுத்தோம். ஒன்று வந்து மேல் பப்பி, இன்னொன்று வந்து ஃபீமேல் பப்பி. இந்த மேல் பப்பியோட ஸ்டோரி வந்து பயங்கரமான ஸ்டோரி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அற்புத செல்வி, இவங்க ஒரு ஃபீடரு. நிறைய பப்பிகள் அடிப்பட்ட பப்பிகள்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. ஆனால் இப்போ அவங்களால முடியல. பட் இந்த பப்பியுமே ரோட்டில் அடிபட்டு கிடந்ததை எடுத்து நிறைய செலவு பண்ணி ரெடி பண்ணி நம்மக்கிட்ட கொடுத்தாங்க. நான் இவங்களை பற்றி எனக்கு தெரியாது. பட் என்னோடய வீடியோ பார்த்துட்டு தான் பேசுனாங்க. இவங்கக்கிட்ட நான் வேக்சின் போட்டு வச்சுருங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நானே நிறைய ஃபினான்ஷியலாக கொஞ்சம் லாக் ஆகிருக்கேனா, அதனால் வேக்சின் போட சொன்னேன். அவங்க வேக்சின் போட்டு இன்றைக்கி கொண்டுட்டு வந்துட்டாங்க. டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம காந்தி நகர் ஹாஸ்பிட்டலில் தான் போய் போட சொன்னோம். போட்டு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க, நான் பொண்ணோட கால் செயின் அடமானம் வச்சு தான் வேக்சின் போட்டேன், அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்னாங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நம்மளும் வந்து பப்பிகளெல்லாம் அடாப்ஷன் கொடுக்குறோம், வாங்குகிறோம். எங்கேயுமே நம்ம பைசா கொடுத்து வாங்குறதும் இல்லை, பைசா கொடுத்து கொடுக்குறதும் இல்லை. அந்த விஷயத்தில் நம்ம தெளிவாக இருக்கோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஃபீடர்கள்ட்ட வேக்சின் போட்டு கொடுக்க சொல்கிறோம். முடியாதவங்கள்ட்ட நாம தான் போட்டு கொடுக்குறோம். ஒருவேளை இவங்க கஷ்டத்தை சொல்லியிருந்தால் கண்டிப்பாக நான் வேக்சின் போட்டு கொடுத்துருப்பேன். ஆனால் இவங்க எதுவுமே சொல்லாமல் போட்டுட்டாங்க. எனக்கு மஸ்ட் மனசு கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம், ஒரு ரெண்டு நாளில் ஏதாவது அமௌண்ட் கிடச்சா அந்த பொண்ணு கால் செயினை திருப்பி கொடுக்கணும். அந்த பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடு வேறு பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அப்புறம் நம்ம சிக்கல்பதி, நம்ம தில்லாலங்கடி ரெண்டு பேர்த்துக்கு ஃபுட்டு வச்சேன். ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. சாப்பாடு வச்சேங்க. நான் சிக்கன் ரைஸும் முட்டையும் இப்போ ரெகுலராக வந்து நம்ம பாயில் பண்ண முட்டை ரெண்டு ரெண்டு கொடுத்துட்ருக்குறோம். கொண்டு போய் வச்சேன், சாப்பிட்டேன். ஏன்னா நான் வெளியில் கொண்டு வந்து வச்சா தான் அவங்க நல்லா சாப்பிட்றாங்க. போர்டிங்குள்ளே இருந்தாங்கன்னா பயந்து பயந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு இங்கே நல்ல இட வசதி இருக்கிறதுனால நான் வெளியில் கொண்டு வந்து வச்சு தான் இவங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு யூரின் மோஷன்லாம் போனதுக்கப்புறம் உள்ளே கொண்டு போய் கட்டிட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு தண்ணியெல்லாம் வச்சுட்டு நான் அப்புறம் அந்த அற்புத செல்வி சிஸ்டர்கிட்ட விடைபெற்று கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம மேகலா சிஸ்டர், இந்த பப்பி வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பப்பி எடுத்துகிட்டு போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் இல்லைங்களா? அவள் கூட இருந்த ஃபீமேல் பப்பி இவ ஒருத்தி. இவளுக்கையும் வந்து நம்ம அருண் தான் கேட்டிருந்தாரு, பொள்ளாச்சி அருண். அவங்கள அவங்க வேக்சின் போட்டு நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க அந்த சிஸ்டரு. நான் வேக்சின் போட்டு கொடுத்துட்றேன் சிஸ்டர் அப்படின்னாங்க. அதனால் நம்ம கம்பல்சரி கேட்போம். முடியாத பட்சத்துக்கு நம்ம போட்டுக்குவோம். ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருந்தால். நம்மக்கிட்டே இப்போ முடியாமல் தானே இருக்கோம். நாமளே இழுத்துக்க பறிச்சுக்கன்னு தானே போயிட்டுருக்கோம். அப்புறம் நான் அவர்கிட்ட அருள் த அருண் தம்பிக்கிட்ட சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வரும்போது உங்கள் மிஸ்ஸஸை கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே லேடிஸை வச்சு தான் கொடுக்குறோம். இவர் மட்டும் போன டைம் நம்மகிட்ட ரெண்டு ஃபீமேல் பப்பு வாங்கிட்டு போயிருந்தார். நல்லா பார்த்துக்கிறாரு. அப்பப்போ வீடியோலாம் அனுப்புகிறாரு, நல்லா விளையாடுறது எல்லாமே அனுப்புகிறாரு. பட் அவங்க மிஸ்ஸஸை கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்களும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நானும் பல்லடமே போயிட்டேன். ஏன்னா அவங்க வந்து மேகலா சிஸ்டர் அங்கே தான் இருந்தாங்க. அவங்க சிஸ்டர்கிட்ட கொடுத்து விட்ருந்தாங்க. அதனால் நான் போய் அங்கே வாங்கி அவங்கள்ட்ட அடாப்ஷன் கொடுத்துட்டோங்க. அப்புறம் வேக்சின் நம்ம ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டாச்சு. ரெண்டாவது வேக்சின் போடுறதுக்கான விதிமுறைகளையும் சொல்லி ஃபைலையும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம். அவங்க ஒரு அட்டைப்பெட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அதில் பேக் பண்ணி நம்ம அவங்கள நல்லபடியாக கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டு இப்போ நமக்கு கால் பண்ணி தகவலும் சொல்லிட்டாரு. சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டேன் மேம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவங்க நம்ம அடாப்ஷன் கொடுக்குறதுனால நம்ம எம்டி ஸ்டொமக்கில் தான் கொடுப்போம். அதனால கொடுத்தாச்சுங்க. அப்புறம் நம்ம பப்பிகள் அங்கே இருக்கிற பப்பிகளுக்கெல்லாம் சாப்பாடு முட்டை எல்லாம் கொடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடம்பன் இன்னும் ஒரு டூ டேஸு இல்லை அவனுக்கு வந்து ஏழாவது ஊசி போட்டுருவோம். அவன் நல்லா ரெக்கவர் ஆகிட்டான். கடம்பன் இப்போ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கான், நல்லா சாப்பிட்றான். எல்லா பப்பிகளுமே நல்லா சாப்பிட்றாங்க. எனக்கு ரெண்டு நாள் கழித்து இன்றைக்கி மூணு நாள் சாப்பாடு இல்லாமல் இன்றைக்கி கொண்டு போய் கொடுத்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம யமுனாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கருத்தடை கருத்தடை பண்ணி அவள் ரொம்ப கோவத்தில் இருந்தா, என் மேலே சரியான கோபத்தில் இருந்தா. சரி அவளை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி ஃபுட்டெல்லாம் வச்சேன். ஏன்னா அவளுக்கு கருத்தடை பண்ணும்போது ரெண்டு மணி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் மயக்கத்தில் தான் இருந்தா. இருந்தாலும் பரவாயில்லேன்ட்டு அவளுக்கும் ஃபாயில் பண்ண முட்டை சாப்பாடு எல்லாமே வச்சுட்டு வந்தேன். எல்லாத்துக்குமே இன்றைக்கி நாலு நாலு முட்டை கொண்டு போய் போட்டாச்சுங்க. நல்லா சாப்பிட்டாங்க. அங்கே இருந்த ரெண்டு பப்பிகளுக்கு வழக்கம் போல் நம்ம சாப்பாடு போட்டோம். அங்கே போர்டிங்கில் இருக்கிற பப்பிகளுக்கும் போட்டோம். அவங்களும் சாப்பிட்டாங்க. மீதி இருந்த சாப்பாடை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நான் வந்துட்டேங்க. யமுனாவை தான் கன்வின்ஸ் பண்ணவே முடியலை. செம கோவத்தில் இருந்தா. ஏன்னா அவளோட சந்தோஷத்தை கிட்டத்தட்ட நான் கெடுத்துட்டேன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் அவள் லைஃப் நல்லா இருக்கும்ல, அவளுக்கு கொஞ்சம் ஏஜும் ஆகிப்போச்சு. அவளோட பப்பிகள் எல்லாமே நம்மக்கிட்ட அடாப்ஷனுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக அவங்கள கோயம்புத்தூர் இவளை கொண்டு போய் விட போகும்போது அந்த பப்பிகளை எடுத்துகிட்டு வரணும். அவள் எந்திரிக்கும் போது சாப்பிட்டுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு முட்டை சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு எல்லாமே நான் வச்சுட்டு கிளம்பிட்டேங்க. இதுதாங்க என்னோடய சந்தோஷம். இப்படி இருந்தால் மட்டும்தான் என்னால் சந்தோஷம் முடியும், சந்தோஷமாக இருக்க முடியுது. இவங்களுக்கு சாப்பாடு போட்டால் அன்றைக்கி நான் நிம்மதியாக சந்தோஷமாக தூங்குவேன். அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். அவள் கோவத்தில் இருந்தால் கண்டிப்பாக மயக்கம் தெளிஞ்சு சாப்பிடுவா. ஓகே, என்னோடய ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye bye.